வணக்கம் நண்பர்களே. இன்று உங்களை பார்க்கும் இந்த நிமிடத்தில் நான் ஒரு விஷயத்தை உங்கள் இதயத்தில் பதிக்க விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை மலர்களை ஏற வேண்டும், எத்தனை இருள்களை அடக்க வேண்டும், எத்தனை புயல்களை தாங்க வேண்டும், அந்த எல்லாவற்றிற்கும் காரணம் உங்கள் முன்புள்ள உலகம் அல்ல, உங்கள் உள்ளே இருக்கும் நீங்கள். உன்னை மாற்றினால்தான் உலகம் மாறும். உன்னை உயர்த்தினால்தான் வெற்றியும் உயர்ந்து நிற்கும். நாம் பிறக்கும்போது ஒவ்வொருவரும் ஒரே மாதிரிதான். அதனால் நாம் வாழும்போது ஒவ்வொருவரும் வெவ்வேறு உயரத்தில் நிற்கிறோம். ஆனால் அந்த உயரத்தை கணக்கிடுவது யார் தெரியுமா? உலகம் அல்ல, உன் மனம். நீங்கள் பல ஆண்டுகளாக உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன காயங்கள், பெரிய பெரிய முடிவுகள், ஆழமான பயங்கள், மறைத்த ஆசைகள் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு சுமை போல் உங்களை கீழே இழுத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் இன்னும் அறியாத ஒரு உண்மை உண்டு. உன்னை உயர்த்தக்கூடிய ஒரே மனிதன் இந்த உலகத்தில் இருந்தால் அது நீயே. பிறர் சொன்ன வார்த்தை உன்னை உடைக்கலாம். ஆனால் உடைந்த நீயை மீண்டும் கட்டி எழுப்புவது நீயே. பிறர் மூடிய கதவை நீ திறக்க முடியாமல் போகலாம். ஆனால் உன் மனதின் கதவை திறக்க முடியும் ஒரே மனிதன் நீயே. பிறர் உன்னை குறைத்து காணலாம். ஆனால் உன்னை உயர்த்தி நிறுத்துவது நீயே. எனவே இன்று நான் கேட்க விரும்புவது, நீ தயாரா? உன்னை நீயே உயர்த்த கற்றுக்கொள். உலகம் உன்னை மாற்றட்டும் என்று காத்திருக்காதே. உலகம் உன்னை புரிந்து கொள்ளட்டும் என்று நம்பாதே. உலகம் உன்னிடம் கை வைத்து ஆசிர்வதிக்கட்டும் என்று எதையும் எதிர்பார்க்காதே. எதையும் எதிர்பார்க்காமல் இன்றே ஒரு உண்மையை புரிந்து கொள். உன் சக்தி உன்னுள் தான் உள்ளது. அந்த சக்தியை யாரும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் யாரும் களவாடவும் முடியாது. நீ ஒவ்வொரு காலையிலும் எழுந்தால் உலகம் உன்னை உயர்த்துமா என்று கேட்காதே. அதற்கு பதிலாக இப்படி கேள்: இன்று நான் என்னை எப்படி சிறிது உயர்த்தப் போகிறேன்? உலகம் உதவலாம், ஆனால் உங்களை எழுப்ப முடியாது, உங்களை உயர்த்த முடியாது. உன்னுள் நின்றுள்ள வலிமையை நீங்களே விழிப்பூட்ட வேண்டும். வாழ்க்கையில் நாம் அடிக்கடி கேட்கும் ஒரு வாக்கியம் உண்டு, உன்னால் தான் உனக்கு உதவி. ஆனால் அதை நாம் உண்மையாக புரிந்து கொள்வதே இல்லை, உணர்ந்து கொள்வதே இல்லை. உண்மையான அர்த்தத்தை நாம் எப்போதும் தவிரவிட்டே இருக்கிறோம். அதனால் இன்று நான் உங்களிடம் எளிதாக சொல்லாமல் ஆழமாக சொல்கிறேன். ஏன் உன்னை நீயே தான் உயர்த்த வேண்டும்? ஏன் அது மட்டும்தான் வாழ்க்கையில் உண்மையான உயர்வை தருகிறது?
ஒரு உண்மையை சொல்கிறேன். அது கொஞ்சம் கசக்கும், ஆனால் உண்மையே. இந்த உலகத்தில் யாருக்கும் உன்னை மாற்றும் அதிகாரமும் சக்தியும் இல்லை. அவர்கள் உனக்கு ஆலோசனை தரலாம், ஊக்கம் தரலாம், உதவி செய்யலாம். ஆனால் மாற்றம், உயர்வு, அது உனக்குள் உருவாகும் விஷயம். உன்னால் மட்டும், உன்னுடைய முடிவுகள் மூலம் மட்டும். இந்த உலகத்தில் யாருக்கும் உன்னை மாற்றும் அதிகாரமும் சக்தியும் இல்லை. ஒரு விதையை யாரும் இழுத்து மரமாக்க முடியாது. அது உள்ளிருந்துதான் வளர வேண்டும். அதுபோலதான் நாமும். நீங்கள் அனுபவிக்கும் துன்பத்தை, உங்கள் மனதில் இருக்கும் பயத்தை, உங்கள் இதயத்தில் இருக்கும் வேதனையை உலகத்தில் நீங்கள் உணரும் அளவுக்கு யாரும் உணர முடியாது. அதனால்தான் யாரும் முழுமையாக உங்களை உயர்த்த முடியாது. அவர்கள் பேசலாம், ஆதரிக்கலாம், ஆறுதல் கூறலாம். ஆனால் உங்கள் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கும் அந்த உணர்வுகளை நீங்களேதான் எழுப்ப முடியும். உன் ரத்தத்தில் ஓடுவது போல உன் பிடிவாதம் யாருடைய ரத்தத்திலும் ஓடாது. அதனால் உன்னை உயர்த்த வேண்டிய பொறுப்பு உன்னிடம்தான். நேரம் ஓடிக்கொண்டே இருக்கும். அது யாரையும் காத்திருக்காது, யாருக்காகவும் மந்தமாகாது. நீ எழுந்திருக்கிறாயா? நீ விழித்திருக்கிறாயா? நீ கற்றுக்கொள்கிறாயா? நீ ஆழ்கிறாயா? நேரம் பார்த்து கொள்ளாது. அது கடிகாரத்தின் அதே வேகத்தில் நகரும். அந்த நேரத்தில் நீ முன்னேற வேண்டும் என்றால் உன் கால் நீயே தூக்க வேண்டும். நேரம் உன் கையை பிடித்து இழுத்து உன்னை உயர்த்தாது. அது உன்னை காத்திருக்காது. நீ உன்னை நீயே ஊக்குவிக்கவில்லை என்றால் நேரம் உன்னை தூசி மேல் விட்டுவிடும். உலகத்தில் எல்லாருக்கும் தத்தம் வாழ்வின் சுமை இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் பணி, தங்கள் பிரச்சனை, தங்கள் கனவு. உன் வாழ்க்கைக்காக, உன் கனவுகளுக்காக, உன் வளர்ச்சிக்காக நாள் முழுவதும் யோசிப்பது யாரா இருக்கப் போகிறார்கள்? யாரும் இல்லை, நீயே. அதனால் உன் சிந்தனையை பாதுகாப்பது, உன் பாதையை அமைப்பது, உன் மனதை வளர்ப்பது நீயே செய்ய வேண்டும். உன் வலிமை நிரந்தரம். பிறர் உனக்கு தரும் உதவி ஒரு படிக்கட்டை போன்றது. அது சில அடிகள் உயர்த்தும். ஆனால் நீ உன் கால்களால் ஏறும் உயரம் அது முடிவில்லாதது. ஒரு படிக்கட்டு ஓரளவுக்கு மட்டுமே உதவும். பின்னர் நீயே நடக்க வேண்டும். அதனால்தான் உன் மனம், உன் உடல், உன் பழக்கங்கள் உன்னை எங்கே கொண்டு போகிறது என்பது முக்கியம். பிறர் உதவி நாளைக்கு மறைந்து போகலாம். ஆனால் உன்னுள் உள்ள வலிமை அது எப்போதும் உன்னுடன் இருக்கும். நீங்கள் கவனித்திருக்கணும், ஒரு ரயில் எங்கோ நடுவில் நின்றுவிட்டால் அதன் உள்ளிருக்கும் மக்களும் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டு விடுவார்கள். அவர்கள் எதையும் பார்க்க முடியாது, எங்கும் செல்ல முடியாது. அவர்கள் ஏமாற்றத்திலேயே இருப்பார்கள். தன்னை உயர்த்தாத மனிதன் வாழ்க்கையும் அதே மாதிரி. அவன் நின்றுவிட்டான், அவன் கனவுகள் நின்றுவிட்டது, அவனின் வளர்ச்சியும் நின்றுவிட்டது. அவன் நேற்று இருந்த இடத்திலேயே இன்னும் இருக்கிறான். ஏன்? ஏனென்றால் செய்ய வேண்டியதை யாரோ ஒருவர் செய்து தருவார்கள் என்று அவன் காத்திருக்கிறான்.
ஒரு காயம் ஏற்பட்டால் மருத்துவர் கட்டு போடுவார். ஆனால் குணமாகும் ஆற்றல் உடலுக்குள்ளே. அதே போல உன் மன காயம், உன் கடந்தது, உன் பயம், உன் தவறு, இதையெல்லாம் குணப்படுத்தும் சக்தி உன்னுள்ளேயே உண்டு. நீ உன்னை உயர்த்தினால் அந்த சக்தியும் விழித்தெழும். உயர்வு ஒரு தனி பயணம். வாழ்க்கையின் மிக ஆழமான உண்மை. உயர்வு ஒருபோதும் கூட்டமாக நடைபெறாது. அது எப்போதும் ஒரு மனிதனின் உள்ளார்ந்த ப- பயணமாகத்தான் இருக்கும். மற்றவர்கள் அருகில் நடக்கலாம், ஆனால் உன்னை உயர்த்தும் கால் நீயே ஓங்க வேண்டும். அதனால்தான் உன்னை நீயே தான் உயர்த்த வேண்டும். ஒரு மனிதன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று உணர்ந்தவுடனே அடுத்த கேள்வி உடனே எழுகிறது. அது எப்படி தொடங்கும்? வாழ்க்கையை மாற்றுவது ஒரு இரவு நேர வேலை அல்ல, ஒரு விறுவிறுப்பான நிகழ்வும் அல்ல. அது ஒரு நிசப்தமான புரிதல். அது ஒரு அமைதியான உணர்வு, ஒரு உள்ளார்ந்த விழிப்பு. அந்த விழிப்புதான் உயர்வு தொடங்கும் மேல்படி. இப்போது அதை ஒன்றொன்றாக நான் விரித்து சொல்கிறேன். உன்னை உயர்த்துவது பெரிய காரியத்திலிருந்து தொடங்குவதில்லை. ஒரு மிக சிறிய ஆனால் மிக ஆழமான முதல் வாக்கிலிருந்து தொடங்குகிறது. இனி என் வாழ்க்கையை நான் பொறுப்பாக எடுத்துக்கொள்கிறேன். இதுதான் ஆரம்பம். அது ஒரு நொடி நேரம். ஆனால் அந்த நொடி நூறு ஆண்டுகளை மாற்றும் வலிமை கொண்டது. ஒரு சீடன் குருவிடம் கேட்டான், எனக்கு வாழ்க்கையை மாறவில்லை குருவே, நான் முயற்சி செய்தாலும் முடியவில்லை. அப்போது குரு சொன்னார், நீ உன் வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொறுப்பு எடுத்து வாழும் அந்த நொடி, அந்த நொடி முதல் உன் மாற்றம் தொடங்குகிறது. யாரையும் குறை சொல்லாத மனநிலை, யாரிடமும் சார்ந்து இருக்காத மனநிலை, யார் என்ன சொன்னாலும் உன் பாதையை எடுக்க தயங்காத மனநிலை. இந்த ஒரு முடிவினையே பலரால் எடுக்க முடியாது. அதை எடுப்பவர் உயர்வு பாதையில் நுழைந்து விட்டார். உனக்கு உன்னை விட வலிமை யாரும் இல்லை. ஆனால் மனிதன் முதலில் நம்பாமல் இருப்பது அதுதான், தன்னையே. உன்னை உயர்த்த நீ முதலில் செய்ய வேண்டியது ஒன்று, உன்னை நம்புதல். உன்னை நம்புவது ஒரு பெரிய உரை இல்லை, ஒரு கோஷம் இல்லை, ஒரு ஓசை இல்லை. அது உன்னிடமிருந்து உனக்கே வரும் ஒரு அமைதியான நம்பிக்கை. நான் என்னை மீண்டும் எழுப்பிக் கொள்வேன், நான் எனது வாழ்க்கையை மாற்றுவேன். இந்த வார்த்தைகள் சத்தமாக கத்த வேண்டியவை அல்ல. அவை இதயத்தில் மெதுவாக ஒலிக்கும் ஒரு உறுதி. ஆனால் அந்த நம்பிக்கை எப்படி உருவாகும்? செயலால், சிறிய செயலால், தினசரி செயலால். இதை கேளுங்கள். நீ உன்னிடம் சொன்னதை நீ நிறைவேற்றும் போது நீ உன்னை நம்பத் தொடங்குவாய். உன்னை உயர்த்துவது ஒரு மாபெரும் கயிறு இழுப்பதல்ல. அது சிறிய செயல்கள் நாள்தோறும் குவிக்கிறது.
ஒரு கல் கூட நீரின் துளியால் படிப்படியாக கரைகிறது. அதேபோல் ஒரு மனிதனின் பழக்கங்கள் அவனை உயர்த்துவதோ அழிக்கவோ செய்யும். அதனால் உன்னை உயர்த்தும் தொடக்கம் எப்போதும் இந்த மூன்று சிறிய செயல்களில் இருக்கும். உன் காலையில் ஒரு அமைதியான நேரம், உனக்கான ஒரு சிறிய ஒழுக்க தீர்மானம், நாளை இன்று விட ஒரு மடங்கு மேல். இதுவே தொடக்கம். சிறியதாக தோன்றலாம், ஆனால் இவை கல்லின் உள்ளே இருக்கும் சிற்பத்தை கொண்டு வரும் உபகரணங்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுதான் நீ ஆகிறாய். நட்டுப்போன சிந்தனை நம்மை மண்ணில் தள்ளும். நம்பிக்கையான சிந்தனை நம்மை வானத்தில் தூக்கும். அதனால் உன்னை உயர்த்தும் தொடக்கம் முதலில் உன் சிந்தனையை சுத்தப்படுத்துவதில்தான் உள்ளது. என்னால் முடியாது, என் வாழ்க்கை இப்படித்தான், எப்படி நான் உயர்வேன்? இந்த வார்த்தைகள் உன்னை பூட்டி வைத்த சங்கிலி. அது உடைய வேண்டும் என்றால் இந்த புதிய சிந்தனைகளை அதற்கு பதிலாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்னால் இயலும், நான் முன்னேறுவேன், இனி நான் என்னை உயர்த்துவேன். உயர்வு என்பது உன் எண்ணத்தில்தான் முதலில் பிறக்கும். உன்னை உயர்த்த உன்னுள் ஒரு இடம் வேண்டும், ஒரு அமைதியான மூளை, ஒரு சிந்தனைக்கும் இடம். மனிதர்கள் எப்போதும் வெளி உலகத்தில் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உயர்வு அது உன்னுள்ளே இருக்கும் அமைதியில் பிறக்கும். அதனால் நீ தினமும் ஐந்து நிமிடம் கூட உன்னோடு மட்டும் இரு. அது தியானமோ அமைதியோ அல்லது நீ உன்னிடம் பேசுவதாகவோ இருக்கலாம். இந்த தன்னிடம் உனக்கு ஒரு தெளிவை தரும். நீ எங்கே இருக்கிறாய், நீ என்ன செய்கிறாய், உன் பாதை என்ன என்பதற்கான ஒரு வழி. ஆசை மட்டும் போதாது, விருப்பம் மட்டும் போதாது, கனவு மட்டும் போதாது. உண்மையில் உயர விரும்பும் ஆழமான மனப்பக்குவம் வேண்டும். எனக்கு மாற்றம் வேண்டும், எனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்குவேன், எனக்கு வேண்டிய மனிதனாக நான் மாறுவேன். இந்த மனப்பக்குவம் உன்னை படிக்கட்டு ஏற வைக்கும். ஆனால் இந்த மனப்பக்குவத்தை உருவாக்குவது ஒரே ஒருவரால் மட்டுமே முடியும், உங்களால். அதுதான் உன்னை உயர்த்தும் தொடக்கம். உயர்வு தொடங்குவது எங்கே? காலையில் நான்கு மணிக்கு எழுந்தால்தான் அல்ல, பெரிய இலக்குகளை வைத்தால்தான் அல்ல, கூச்சலிட்டு நான் மாறுவேன் என்றால்தான் அல்ல. உயர்வு தொடங்குவது ஒன்று, உன் உள்ளத்தில் அமைதியாக உருவாகும் நிசப்தமான முடிவிலிருந்து. இனி நான் என்னை நான் உயர்த்துவேன். அந்த முடிவு புது பிறவியைப் போல, அந்த முடிவு இயற்கையின் விதையைப் போல, அந்த முடிவு மலைகளை நகர்த்தும் சக்தி உடையது. அந்த ஒரு நொடி உனது எதிர்காலத்தை மாற்றும். ஒவ்வொருவரின் உள்ளேயும் இரண்டு மனிதர்கள் வாழ்கிறார்கள். ஒருவன் சந்தேகத்தால் நிறைந்தவன். நீ முடியாது, நீ போதுமானவன் இல்லை, பிறரை பார் என்று சொல்லும் மனிதன். மற்றொருவன் அமைதியாக இருந்தாலும் பேராற்றல் கொண்டவன். நீ முயன்றால் முடியும், நீயே உன் வழியை கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லுவான்.
பலருக்கும் பிரச்சனை என்ன தெரியுமா? அவர்கள் தினமும் அந்த முதல் மனிதனை மட்டுமே கேட்கிறார்கள். ஆனால் வாழ்க்கை சுருங்கி போகிறது. அதனால் அவர்கள் தங்களையே தாங்களே தாழ்த்திக் கொள்கிறார்கள். அதனால் உண்மையான ஞானம், உண்மையான மாற்றம் நீ உள்ளே இருக்கும் இரண்டாம் மனிதனை எழுப்பும் போதுதான் ஆரம்பமாகிறது. அதுதான் உன்னை நீயே உயர்த்தல். உலகம் உனக்கு மதிப்பு தரவில்லை என்று பலர் வருந்துகிறார்கள். ஆனால் என் நண்பர்களே, உன்னுடைய மதிப்பு உன்னால் தான் ஆரம்பமாகிறது. நீ உன்னை உயர்வாக பார்க்கவில்லை என்றால் உலகமும் உன்னை அப்படித்தான் பார்க்கும். நீ உன்னை மரியாதையுடன் நடத்தவில்லை என்றால் பிறரும் உன்னை மரியாதையுடன் நடத்த மாட்டார்கள். வாழ்க்கை உதாரணம், ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன். அவன் எப்போதும் தலைகுனிந்து நடக்கும், தைரியம் இல்லாமல் பேசுவான். ஒரு நாள் அவன் தந்தை சொன்னார், மகனே, உலகம் உன்கிட்ட அக்கறை காட்ட மாட் மாட்டேங்கிறது. ஏன் தெரியுமா? சிறுவன் தலை குலுக்கினான். ஏன்னா நீ உன்னை மதிக்கிறது உலகத்துக்கு தெரியவில்லை. அவர்கள் பார்த்ததும் நீ உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்கள் ஏன் மதிக்க வேண்டும்? அந்த நாள் முதல் அந்த சிறுவன் நேராக நின்றான். சத்தமாக பேச ஆரம்பித்தான். தன்னுடைய உழைப்பை நிச்சயம் என்று நம்ப ஆரம்பித்தான். சில மாதங்களில் அவனை எல்லோரும் கவனிக்கத் தொடங்கினார்கள். மாற்றம் உலகத்தில் நடக்கவில்லை, அவன் உள்ளேதான் நடந்தது. உன்னை உயர்த்துவது என்பது பெரிய ஒரு செயல் அல்ல. அது தினசரி சிறிய மாற்றங்களால் தான் ஆரம்பமாகிறது. நீ எதிலெல்லாம் நல்லவன் என்று அனைத்து பட்டியல் எழுதுங்கள். அது சிறிய விஷயமானாலும் பரவாயில்லை. நீ நல்லா கேட்பவனா? நீ ஒருவருக்கு உதவ விரும்புபவனா? நீ அடங்கி பேசுபவனா? இவையும் வலிமையே. வலிமையை கண்டவனே உயர முடியும். வலிமையை மறந்தவனுக்கு பயம்தான் துணை. பெரும்பாலானவர்கள் தங்களை பற்றி இப்படிதான் பேசுகிறார்கள். நான் முடியாது, நான் அதற்கு தகுதி இல்லை, என் நிலை இப்படித்தான். ஆனால் இவை அனைத்தும் உன் மனதிற்கு பதித்த பூட்டுகள். நீ சொல்லத் தொடங்க வேண்டும். நான் முயற்சி செய்கிறேன், நான் முன்னேறுகிறேன், நான் விரும்பினால் முடியும். மொழி மாறினால் மனமும் மாறும். மனம் மாறினால் வாழ்க்கையும் மாறும். நீ உனக்கு நீயே விதிக்கும் வரம்புகள்தான் உன்னை தடுத்து நிறுத்தும் பெரிய சங்கிலி. பிறர் எதுவும் தடுக்க முடியாது. பிறர் எதுவும் தீர்மானிக்க முடியாது. நீ உன் மனதை அடைத்து வைத்தால் மட்டுமே நீ கீழே தள்ளப்பட்டதாக உணர்வாய். உலகம் உன்னை தடுக்கவில்லை, உன் பயமே தடுத்தது. எந்த மனிதனாக இருந்தாலும் தன்னை உயர்த்தத் தொடங்கும் போது உலகமே அவரை பார்க்கும் விதம் மாறுகிறது. அதற்கு நான் ஒரு உவமை சொல்கிறேன். கல் மற்றும் சிற்பி. பலர் பிரகாசமானவர்களாக இருந்தும் தங்களின் திறமையை உலகம் பார்க்க விடவில்லை. ஏன் தெரியுமா? பயம், ஞானம், பிறர் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை. ஆனால் என் நண்பர்களே, பிரகாசத்தை மறைத்தால் உன் வாழ்வும் நிழல் போல் போய்விடும். நீ பிரகாசிக்க ஆரம்பித்தவுடன் உனது பாதை தெரியும் ஆரம்பிக்கும். உனது திசை தெளிவாகும். உனது சக்தி உயரும். உன்னை உயர்த்துவது தன்னடக்கம் இழப்பல்ல, தன்னலமல்ல. அது உன் வாழ்க்கையை உன் கையில் எடுத்துக்கொள்வது. அது நான் இல்லை என்றால் யார் என்பது போன்ற ஒரு உணர்வு. தன்னம்பிக்கை கொண்டவன் இரையில் பெருமை இல்லை, உள்ளில் ஒளி அதிகம். உன்னை நீயே உயர்த்த கற்றுக்கொள். காற்று எதிர்ப்பு கொடுத்தால் பறவை கீழே வரும். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே அது மீண்டும் உயர்வதை பார்த்திருக்கிறீர்களா? அதற்கு காரணம் அதுதான் பறக்கிறது என்பதை அது நம்புகிறது. நீ உண்மையிலேயே உன்னை நம்ப ஆரம்பித்தால், உன்னை நீயே உயர்த்த ஆரம்பித்தால், உன்னுடைய வாழ்க்கை உன்னை கடந்து மேலே மேலே போகத் தொடங்கும். உலகம் உன்னை உயர்த்தாது, நீயே உன்னை உயர்த்தும் வரை. உலகத்தில் மனிதன் இழந்துவிட்டால் மீண்டும் கிடைக்காத ஒரே பொருள் என்ன தெரியுமா? பணம் இல்லை, தோல்வி இல்லை, அருகில் இருந்தவர்கள் கூட இல்லை. போய்விட்ட நேரம் அதுதான் மீண்டும் எப்போதும் திரும்ப வராது. நேரம் அது கண்களுக்குள் புலப்படாத ஒரு ரத்தினம். அதை மதிக்காத மனிதன் தன்னிடம் உள்ள செல்வத்தையே வீணாக்குகிறான். நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? சின்ன பிள்ளை இருந்ததை மறந்து ஒரே நாள் வயது பெரிதாகி விடுகிறோம். அட, நடந்து கொண்டே இருந்தோம், ஆனா எப்போது மாறினோம் என்றே புரியாது. நேரம் அப்படி ஒரு ஓட்டம். அது யாருக்கும் காத்திருக்காது, யாரையும் முன்னுரிமையாக்காது. யார் அதை பயன்படுத்துகிறார்களோ அவர்களே வாழ்க்கையை கட்டுப்படுத்துறாங்க. நாம் நேரத்தை கவனிக்காமல் வாழ்கிறோம், ஆனால் நேரம் நம்மை கவனிக்கிறது. நீ இன்று செய்கிற ஒவ்வொரு செயலும் நாளை உனக்கு என்ன கிடைக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. உன்னை நீயே உயர்த்த வேண்டுமா? முன்னேற வேண்டும், வாழ்க்கையை கட்ட வேண்டும். அப்படியானால் நேரத்தை நீ கையில் பிடிக்க வேண்டும், அதை ஓடவிடக்கூடாது. மக்களிடம் இருபத்தி நான்கு மணி நேரமே இருக்கிறது. பணக்காரனுக்கும் அதே, பாமரனுக்கும் அதே. ஆனா ஏன் ஒருவர் உயர்வார், மற்றொருவர் அதே இடத்திலேயே நிற்கின்றார்? மூன்று காரணங்கள். முதலாவதாக, திசையில்லாமல் வாழ்கிறார்கள். நினைவே இல்லை என்றால் நேரம் எங்கே போகின்றது என்று தெரியாது. இரண்டாவதாக, முக்கியத்துவத்தை தெரியாமல் வாழ்கிறார்கள். எது முக்கியம், எது முக்கியமல்ல, அது தெரியாமல் முழு நாள் செலவழிக்கிறார்கள். மூன்றாவதாக, சக்தியை வீணாக்குகிறார்கள். நேரம் போகிறது என்று நினைக்கிறார்கள், ஆனா போகிறது நேரம் அல்ல, போகிறது சக்தி. குரு தனது சிஷ்யர்களை அழைத்தார். ஒரு பெரிய கண்ணாடி ஜாடியை எடுத்தார். அதில் முதலில் சிறிய மணல் துகள்கள் போட்டார். பிறகு கற்கள். அவை உள்ளே போகவில்லை. பிறகு அவர் எல்லாவற்றையும் காலி செய்து முதலில் பெரிய கற்களை போட்டார். அவை எளிதாக உள்ளே போனது. பின் சிறு கற்கள், பின் மணல். அவை அனைத்தும் அழகாக உள்ளே அடங்கின. சிஷ்யர்கள் கேட்டனர், குருவே, இதன் கருத்து? குரு சொன்னார், நீ முதலில் சிறிய விஷயங்களை ஆக்கினால் பெரிய விஷயங்களுக்கு இடமில்லை. நீ நேரத்தை மதிக்க விரும்பினால் முதலில் முக்கியமான செயலை செய். சிறிய விஷயங்களை பின்பு வரும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு நோக்கம் கொடு. அந்த நாள் உனக்கு என்ன, ஏன் அந்த நாள் மதிப்புடையது, அதை உனக்கே சொல்லிக்கொள். நேரத்தை திருடும் விஷயங்களை கண்டுபிடி. மன அழுத்தம், அவசரம், அடிக்கடி பார்ப்பது, சின்ன சின்ன அர்த்தமில்லாத செயல்கள், இவை நேரத்தை திருடும் குற்றவாளிகள். ஒவ்வொரு நாளும் நேர தியானம் செய். இன்று நான் என்ன செய்தேன்? எப்படி முன்னேறினேன்? நான் எதை மேம்படுத்தலாம்? நேரம் மதிப்பது நேரத்துக்காக அல்ல, உனக்காக. நேரத்தை வீணாக்குவது உன்னை வீணாக்குவது போல. நேரத்தை பாதுகாப்பது நீ உன்னை பாதுகாப்பது போல. உன்னுடைய நேரம் உன்னுடைய உயிர். நேரம் ஓடும்போது உன் உயிரின் ஒரு பகுதியை கூட செல்கிறது. ஆனால் நீ அதை சரியாக பயன்படுத்தினால் அந்த நேரம் உன்னில் ஒளியாக மாறும். அந்த ஒளி உன்னை உயர்த்தும். நேரத்தை மதிக்காதவன் எதையும் கட்ட முடியாது. நேரத்தை மதிக்கும் மனிதர்கள் உலகை தடுக்கவும் முடியாது. உலகம் முழுவதையும் வெல்ல விரும்புகிறோம். ஆனா சிலருக்கு புரியாத ஒரு சின்ன உண்மை இருக்கு. உலகத்தை வெல்ல வேண்டிய முதல் போர்க்களம் உன் மனதில் தான் இருக்கிறது. மனம் சிறியது என்றால் வாழ்க்கை சுருங்கி போகும். மனம் விரிந்தால் உலகமே விரியும். மனதை நான் எப்போதும் ஒரு தோட்டத்தோடு ஒப்பிடுவேன். அதில் என்ன விதை போட்டாலும் அதே வளர்ந்துவிடும். நீ பயத்தை விதைத்தால் பயம் வளர்கிறது. நீ கோபத்தை விதைத்தால் கோபம் வளர்கிறது. நீ சந்தேகத்தை விதைத்தால் சந்தேகம் மரமாகிறது. ஆனா நீ நம்பிக்கையை விதைத்தால் அதுவே வேரூன்றி மலை போல் உறுதியாய் நிற்கும். நீ அமைதியை விதைத்தால் உன் உள்ளே ஒரு வா வானாந்திரம் அமைதியாக மாறும். மனம் மாறாமல் வாழ்க்கை மாறாது. மனம் வளராமல் மனிதன் வளராது. மனம் நெருக்கம் இருந்தால் சின்ன விஷயங்கள் பெரிய காயமாகும். ஒரு வார்த்தை போதும், ஒரு பார்வை போதும், ஒரு தோல்வி போதும், அது மனிதனை குலைத்துவிடும். ஆனா மனம் வளர்ந்தால் அதிகமான தாக்கங்கள் குறைந்துவிடும். அவன் தாங்கும் சக்தி பெருகிவிடும். அவன் நிலைக்காட்டும் சக்தி உருவாகிவிடும். உதாரணமாக இரண்டு கரைசல்கள். ஒரு கிண்ணத்தில் உப்பு போட்டு கலக்கினால் அதன் நீர் அருவருப்பாகிவிடும். ஆனால் அதே அளவு உப்பை ஒரு ஏரியில் போட்டு பாருங்க, ஏரியின் சுவை மாறுமா? மாற்றம் உப்பில் இல்லை, அது இருக்கும் இடத்தின் அளவில்தான். அதே போல வாழ்க்கை பாதிக்கவில்லை, உன் மனதின் அளவே பாதிக்கிறது.